நம்ம உலகத்துல ரொம்பவே அதிகமான விஷம் கொண்ட மூன்று பாம்புகள். அதுலயும் நம்பர் ஒன்ல சொல்ல போற பாம்பை எங்கேயாவது பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு அது கிட்ட மட்டும் போயிடாதீங்க. Number three Russell's viper. உலகத்திலேயே அதிக மனிதர்கள் இந்த பாம்பு கடிச்சு தான் இறந்து போயிருக்காங்க. ஏன்னா இந்த பாம்புகள் அதிகமா மனிதர்கள் வாழ்ற பகுதியில தான் வாழுமா. இத தமிழ்ல கண்ணாடி விரியன்னு சொல்லுவாங்க. இந்த பாம்பு கடிச்ச ரெண்டு மணி நேரத்திலேயே ரத்தம் ஜெல்லி மாதிரி கட்டியாகிருமா, கிட்னி ரெண்டுமே அழுக ஆரம்பிச்சிருமா. Number two blue lipped sea snake. இந்திய பெருங்கடல் மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகள்ல அதிகமா காணப்படுற இந்த பாம்புகள் பயங்கரமான விஷம் கொண்டதாம். இது பெரும்பாலும் மனிதர்களை கடிக்காது. ஒருவேளை கடிச்சதுன்னா உடம்புல இருக்க நரம்பு மண்டலம் பாதிச்சு முப்பதுல இருந்து அறுபது நிமிஷத்துக்குள்ளேயே மூச்சு திணறல் வந்து இறந்து போயிருமா. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் ஒன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவையாவது பாம்பை நேர்ல பாத்திருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. Number one eastern brown snake. Australia போன்ற நாடுகள்ல அதிகமா காணப்படுற இந்த பாம்புகள் மின்னல் வேகத்துல மனிதர்களை தாக்குமா. இந்த பாம்பு கடிச்ச எந்த உயிரினமா இருந்தாலும் அந்த உயிரினம் உயிர் பிழைக்கிறதுக்கு வெறும் எட்டு சதவீதம் மட்டும்தான் வாய்ப்பு இருக்கும்.